அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நார்த்தங்காய் ஊறுகாய் செய்ய போகிறோம். எப்படி செய்யணும்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நார்த்தங்காவை தோல் எடுத்துகிட்டு அலசி விட்டு வேக வச்சுக்கலாம். ஊறுகாய் கூட சேர்க்குறதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். போதுமான அளவு வெந்தயம் எடுத்துக்கலாம். அடுத்தது பெருங்காயம் போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை போட்டுக்கலாம். அவ்வளோதான், எல்லாம் சேர்த்தாச்சு. அதை பொண்ணு வறுவலாக வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நார்த்தங்காய் நல்லா வந்துட்டு தண்ணியை இருந்துட்டு அப்படியே மதிச்சிக்கலாம். போதுமான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். அது கூட அரைச்சி வச்சுக்கிற மசாலாவை போட்டுக்கலாம். அடுத்தது மதிச்சு வச்சுக்கிற நார்த்தங்காயை போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டுக்கலாம் போதுமான அளவு. அடுத்தது கொஞ்சோண்டு வெல்லம் போட்டுக்கலாம். அவ்வளோதான், ஊறுகாய் ரெடி ஆகிட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதான், ஊறுகாய் ரெடி ஆகிட்டு. இந்த மாதிரி ஊறுகாய் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சுதா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.